அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் புனிதமானவர்கள். அந்த வார்த்தையின் அர்த்தம் ஒரு விசேஷ புனித தேவைக்காக ஒதுக்கி வைத்தலாகும். என் கூட்டத்திற்கான குவளை அது. அதை மற்றவைகளுக்கு பயன்படுத்த மாட்டோம். எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? அந்த குவளையில் பருகும் ஒரே நபர் நான் தான். அது ஒரு சோகமான உதாரணம், ஆனால் அது எனக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அது ஒரு குவளையாக இருந்தாலும் மக்கள் அதன் மீது மதிப்பு வைத்துள்ளார்கள். இது எவ்வளவு பேருக்கு புரிகிறது? இது ஒரு மோசமான உதாரணம் என்று தேவன் சொல்கிறார். அவர் தேவைக்காக நாம் ஒதுக்கப்பட்டு புனிதமாக்கப்பட்டு இங்கு உள்ளோம். நாம் தேவனுக்கு உரியவர். அவர் சர்வ வல்லவர். பரலோகத்தில் உள்ள நமது பிதாவானவர் புனிதமானவர். தேவனின் ஜெபத்தை இனியும் நாம் ஜெபிக்க வேண்டியதில்லை. நாம் தொடக்கத்தில் ஜெபித்தபடியே எப்போதும் ஜெபிப்போம். <laughs> அந்த ஜெபத்தில் எல்லாம் அடங்கும். வெளிப்படுத்துதல் 4:1-8 வரை. இவைகளுக்கு பின்பு இதோ விண்ணுலகத்தில் திறக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசலை கண்டேன். அந்த வாசலில் முதன் முதலில் எக்காள ஓசையோடு என்னுடனே பேச நான் கேட்டிருந்த குரலானது, <laughs> இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு நிகழ வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று கூறியது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ எனக்கு முன்பாக வானத்திலே ஒரு சிம்மாசனம் <laughs> வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிம்மாசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்வைக்கு வஜ்ரக்கல்லுக்கும் புஷ்பராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். பார்வைக்கு மரகதம் போல் தோன்றிய ஒரு வானவில் அவருடைய சிம்மாசனத்தை சுற்றி வளைத்தது. அந்த சிம்மாசனத்தை சுற்றிலும் வேறு 24 சிம்மாசனங்கள் இருந்தன. 24 மூப்பர்கள் வெண்ணிற ஆடை அணிந்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி அந்த சிம்மாசனங்களின் மேல் அமர்ந்திருக்க கண்டேன். அந்த சிம்மாசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் குமுறல்களும் புறப்பட்டன. <laughs> தேவனுடைய 7 ஆவிகளாகிய 7 நெருப்பு தீபங்கள் சிம்மாசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. <laughs> அந்த சிம்மாசனத்திற்கு முன்பாக பளிச்சென்று பளிங்கை போல தெளிவான கண்ணாடி கடல் இருந்தது.
அந்த சிம்மாசனத்தின் நடுவிலும் சிம்மாசனத்தை சுற்றிலும் 4 உயிரினங்கள் இருந்தன. அவைகள் முன்புறத்திலும் பின்புறத்திலும் கண்களால் நிறைந்திருந்தன. முதலாம் உயிரினம் சிங்கத்திற்கொப்பாகவும், இரண்டாம் உயிரினம் காளைக்கொப்பாகவும், மூன்றாம் உயிரினம் மனிதனை போன்ற முகமுள்ளதாகவும், நான்காம் உயிரினம் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாகவும் இருந்தன. அந்த 4 உயிரினங்கள் ஒவ்வொன்றும் அவ்வாறு சிறகுகள் உள்ளவைகளும் சுற்றிலும் சிறகுகளுக்கு அடியிலும் கண்களால் நிறைந்தவைகளுமாயிருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வரவிருக்கிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் சொல்லிக் கொண்டிருந்தன. வேறு விதமாக சொன்னால் தேவன் எல்லாவற்றையும் பார்க்கிறார். முதலாம் உயிரினம் சிங்கத்திற்கொப்பாகவும், இரண்டாம் உயிரினம் காளைக்கோப்பாகவும், மூன்றாம் உயிரினம் மனிதனை போன்ற முகமுள்ளதாகவும், நான்காம் உயிரினம் கழுகு கோப்பாகவும் இருந்தன. இதை புரிந்தது போல் நான் நடிக்கவில்லை, இது என்னுள் உள்ளது. அவ்வாறு சிறகுள்ளவைகளும் சுற்றிலும் சிறகுகளுக்கு அடியிலும் கண்களால் நிறைந்தவைகளுமாயிருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வரவிருக்கிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் சொல்லிக் கொண்டிருந்தன. அந்த புனித தேவனுக்காக நீங்கள் கைத்தட்டுங்கள். நான் அமர்ந்தபடி ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி அமர்ந்து கொள்வது எனக்கு நன்றாக உள்ளது. அது ஏனோ தெரியவில்லை. கேளுங்கள். <laughs> நாம் உண்மையில் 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 உண்மையிலேயே தேவனை அறிந்தால் அவர் அற்புதமானவர், அதிசயமானவர் என்பது தெரியும். இனிமேலாவது நாம் வேண்டாதவற்றை செய்வதை நிறுத்தலாமா? முதலில் ஒரு சிறிய அளவிலிருந்து நாம் தொடங்குவோம். அதாவது மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதை நிறுத்துவோம். தேவனின் தயவை பெறுவதற்கான விஷயங்களை நாம் பேசவே இல்லை. நல்லதை செய்வதை பற்றி நாம் பேசுகின்றோம். ஏனென்றால் அவர் புனிதமான தேவன், அதற்கு மிகுந்த தகுதியானவர், நம் போற்றுதலுக்கு ஏற்றவர். உண்மையாக போற்றுவதென்பது ஒரு வாரம் முழுவதும் பாடங்களை தலையில் சுமப்பதை விட மேலானது. அவரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பவர்களையே அவர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதை தேவனுக்காக செய்யுங்கள். அந்த முடிவுக்கு நாம் உடனடியாக வந்தால் இந்த நாள் உங்களுக்கு மகத்தானதாக இருக்கும். உங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாததாக இருக்கும். தேவனே, உமது கண்கள் அனைத்தையும் எல்லாவற்றையும் பார்க்கும். நான் எங்கிருந்தாலும் நீர் பார்ப்பீர்.
உமக்காக நான் வாழ விரும்புகிறேன். உங்களுக்காக நான் எதையும் செய்வேன். என்னை இங்கே பாராட்டாவிட்டாலும் உங்களுக்காக அதை நான் செய்கிறேன். ஆமென். நன்றி ஆண்டவரே. இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். ஏசாயா அதிகாரம் 6 வசனம் 1 முதல் 5. தேவனை குறித்து ஏசாயாவின் பிரதிபலிப்பை பார்ப்போம். <laughs> வசனம் 1 என்ன இருக்கிறது என்றால், உசியா அரசன் மரணமடைந்த ஆண்டில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிம்மாசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அதுதான் தேவாலயத்தில் தேவனின் மகிமை. அவருடைய ஆடை தொங்கலால், அந்த வார்த்தையின் அர்த்தம் தீ போன்றது, எரியக்கூடியது. <laughs> அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் 6 செட்டைகள் இருந்தன. அவனவன் 2 செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 செட்டைகளால் தன் தன் பாதங்களை மூடி, 2 செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு சொன்னார்கள். கூப்பிடுபவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. அதில் ஏசாயாவின் ஆதங்கம் உள்ளது. அப்பொழுது நான், ஐயோ, அழிவுக்குள்ளானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனிதன், அசுத்த உதடுகளுள்ள மக்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன். ஏசாயா சொன்னார், நான் அழிவுக்குள்ளானேன். பிரயோஜனமில்லாத விஷயங்களுக்காக தான் தண்டிக்கப்பட்டிருப்பதாக அவர் சொன்னார். யாராவது ஒருவர் உங்களிடம் தேவனானவர் என்று சொல்லி அந்த வாக்கியத்தை நிறைவு செய்ய சொன்னால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? தேவன் நல்லவர், தேவன் அன்பானவர், தேவன் இரக்கமுள்ளவர், தேவன் கருணையுள்ளவர், தேவன் மன்னிப்பவர், தேவன் உன்னதமானவர், தேவன் புனிதமானவர் என்பீர்கள். இப்படி சொல்ல மாட்டீர்கள், அவர் பயங்கரமானவர் என்று. உங்களைப் போல் பலருக்கும் இது புரியாது. அது ஒரு பரிசுத்தமான பயம். அதனால் தேவன் புண்படுத்துவார் என்று நான் பயப்பட மாட்டேன். அவரை புண்படுத்துவேனா என்று பயப்படுவேன். தேவனை நான் புண்படுத்த மாட்டேன். அவர் எரிச்சல் அடையும்படி காரியங்களை செய்ய மாட்டேன். தேவனுடைய இதயத்தை நான் புண்படுத்த மாட்டேன். ஏனென்றால் அவர் ஆராதனைக்குரியவர். நமது ராஜாங்கம் உள்ளது, அங்கே செல்வோம்.
நமது ராஜாங்கம் வந்தது. பரலோகத்தில் உள்ள நமது பிதா புனிதமானவர். நமது ராஜாங்கம் அது. அதன் அர்த்தம் என்ன? எளிமையாக சொல்கிறேன், அதுவே திருச்சபை. எல்லாவற்றையும் இழந்தவர்கள் மீது நாம் அக்கறை காட்ட வேண்டும். ராஜாங்கத்தின் மீதும் அக்கறை தேவை. பிறகு நாம் விரும்பியது எல்லாம் எல்லா நாட்களிலும் கிடைத்துவிடும். இந்த உலகம் வலி நிறைந்தது, எல்லா வகையிலும் ஒழுக்கக்கேடானது. எதையும் நாடாதீர்கள், அதை நாடுவதில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். முதலில் தேவனின் ராஜாங்கத்தையும் அவருடைய நீதியையும் நாடுங்கள். அதன் பிறகு எல்லாமே உங்களுக்கு கை கூடும். தேவனே, என் பணி என்ன என்று மனம் விட்டு கேளுங்கள். நான் என்ன வேலை செய்ய வேண்டும்? நீங்கள் ஒரு ஆராதிக்கும் தலைவராகவோ போதகராகவோ ஒரு நிறுவனத்தின் தலைவராகவோ இல்லாமல் இருக்கலாம். உங்கள் பணி திருச்சபையின் கழிவறையை சுத்தம் செய்வதாக இருக்கலாம். ஆனால் அதை புன்முறுவலோடு செய்யுங்கள், தேவனுக்காக செய்யுங்கள். யாரோ ஒருவர் அதை செய்யும் போது நீங்களும் செய்யலாமே. ஆமென். இதுதான் எனது பணி என்று மக்கள் என்னிடம் சொல்வதை நேசிக்கிறேன். தேவன் நமக்கு வழங்கியிருக்கும் பணியை முதலில் அறிவோம். தற்பொழுது நீங்கள் ஒரு தாயாக இருந்தால் பிள்ளைகளை வளர்ப்பது உங்கள் பணியாக இருக்கும். நீங்கள் ஒரு தந்தையாக இருந்தால் அவருக்குரிய பணி இருக்கும். ஒருவேளை தந்தை இல்லாத ஒரு பிள்ளையை திருச்சபையில் வைத்து வளர்க்கும் ஒரு பணியை தேவன் உங்களுக்கு வழங்கலாம். அதை நீங்கள் மன நிறைவோடு செய்யுங்கள். தேவன் உங்களுக்கு வழங்கியிருக்கும் பணி என்ன? அது மக்களுக்கான ஒரு பணியாகவோ தனிப்பட்ட ஒரு பணியாகவோ இருக்கலாம். தேவனுக்காக ரகசியமாக நாம் அதை செய்தால் அவர் நமக்கு வெளிப்படையாகவே பல உதவிகளை செய்வார். மத்தேயு 6. ராஜாங்கம் வளர்வதற்கான பணி செய்யுங்கள். இன்றைய உலகின் நிலை பற்றி உங்கள் இருதயத்தில் அறிவிக்குமாறு தேவனிடம் கேளுங்கள். தம்மையே இழந்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இப்போது இந்த உலகம் முழுவதும் மிகுந்த துன்பத்தோடு உள்ளது. தேவன் தம் பிள்ளைகளை மீட்பதற்காக காத்திருக்கின்றது. உங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் தவறாக சொல்லவில்லை. நான் மகிழ்ச்சியாக இல்லை. ஏன் தெரியுமா? இங்கே எனக்கு மகிழ்ச்சி இல்லை. இந்த பூமியில் நான் மன நிறைவோடு இல்லை. அது எதனால்? நானோ நீங்களோ இந்த இடத்திற்கு சொந்தமல்ல. இது நமது வீடு அல்ல. இது கடந்து செல்லும் ஒரு இடம். இந்த இடத்தில் நமக்கு எதுவுமே 100% திருப்தியை தரப்போவதில்லை. எனவே இந்த உலகத்தில் உள்ளவை நம்மை திருப்திப்படுத்தும் என்று எண்ணுவதை நிறுத்திவிட்டு இங்கே நமக்கு ஏற்றபடி நாம் வாழ்வோம். அதுவே தேவனை மகிமைப்படுத்தும் வாழ்வாகும்.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல இந்த பூமியிலேயும் செய்யப்படுவதாக. பிதாவே, நீங்கள் விரும்பினால் என்னில் இருப்பதை அகற்றும். என் விருப்பமல்ல, உங்கள் விருப்பமே சிலாக்கியமாகும். இந்த வசனத்தை நாம் எப்போதும் சொல்கிறோம். தேவனை நேசிப்பவருக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அந்த காரணத்திற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாமே நன்றாக நடக்கும் என்பதை நாம் கேட்கிறோம். அதை எல்லோரும் கேட்கிறார்கள். அல்லேலூயா, இது நல்ல விதமாகவே நடக்கும். தேவனை நேசிப்பவர்களுக்கும் அவர் அழைத்ததன் நிமித்தம் உள்ளவர்களுக்கும் தங்கள் வாழ்வை அவர் விருப்பத்திற்கு ஏற்றபடி வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்கும் இது நடக்கும் என்பது உண்மை. ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் சுவாசிப்பதை விட தேவனின் விருப்பத்தை அதிகம் விரும்பினால், தேவனின் விருப்பம் இல்லாமல் நீங்கள் மரிக்க விரும்பினால் உங்களுக்கு நடக்கும் எதுவும் நல்ல விதமாக நடக்காது என்பதே உண்மை. உங்களில் சிலரை நான் அறிவேன். என்னைப் போலவே அவர்களும் இருக்கிறார்கள். என்னைப் போலவே உள்ளவர்கள் உலக நியதியின்படி இருக்கின்றார்கள். <laughs> நாம் தேவனின் விருப்பப்படி இல்லாவிட்டால் நல்ல விஷயங்கள் எப்படி கைகூடும்? நம் சுய விருப்பப்படி இருந்தால் என்ன கிடைக்கும்? அது நம்மை மகிழ்விக்காது. நான் அங்கிருந்தபடி அதை செய்தேன். <laughs> தேவனே, நான் திருமணம் செய்யலைன்னா மகிழ்ச்சியா இருக்க மாட்டேன். தேவனே, நான் திருமணம் செஞ்சா எனக்கு மகிழ்ச்சி இருக்காது. தேவனே, எனக்கு பிள்ளைகள் இல்லைன்னா மகிழ்ச்சியா இருக்க மாட்டேன். தேவனே, என் பிள்ளைகளாலே எனக்கு மகிழ்ச்சி இல்லை. தேவனே, நல்ல வேலை கிடைக்கலன்னா எனக்கு மகிழ்ச்சியே இருக்காது. ஒரு பெரிய வீடு இல்லைன்னா எனக்கு மகிழ்ச்சி இருக்காது. உங்களுக்கு எது கிடைத்தாலும் மகிழ்ச்சி இருக்காது. ஏனென்றால் அவைகளின் மூலம் மகிழ்ச்சி வராது. இயேசுவில் மட்டுமே மகிழ்ச்சி உள்ளது. நாம் அவருடைய ராஜ்யத்தை நாடினால் அவர் கூடுதலாக நமக்கு கொடுப்பார். ஆனால் அது பற்றி கவலைப்பட மாட்டோம். எனக்கு எல்லாம் கிடைத்தது. தேவன் விசேஷமான காரியங்கள் செய்த போது அது கிடைத்தது. அதை அவர் எப்போதும் செய்கிறார். அதை நாம் தேடிச் செல்லாத போது மகிழ்ச்சி கூடும். கருணையுள்ள நாளில் அழகான ஒரு பெண் ஆண்களை தொடர மாட்டாள். <laughs> தேவனை தொடர்ந்தால் ஆண்களை அவர் தொடரச் செய்வார். ஒரு நல்ல விஷயம் பற்றி இப்போது சொல்கிறேன்.
இயேசு சொன்னார், நான் அருந்தும் குவளையில் நீ அருந்துவாயா? ஒரு விஷயம் சொல்கிறேன், கடவுளின் விருப்பப்படி இருப்பது சுலபம் அல்ல, அது விளையாட்டை போன்றதும் அல்ல. அநேக நேரங்களில் அந்த மகிமையை பெறுவதற்கு முன்பு துன்பங்கள் நிறைய இருக்கும். ஆமென். நாம் வேடிக்கையாக உள்ளோம். இது ஒரு தீ போன்ற செய்தி. ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் மக்களிடம் செய்ய சொல்வதை அறிவேன். உங்களை புண்படுத்துபவரை மன்னியுங்கள். பிறரை பற்றி மோசமாக பேசுவதை நிறுத்துங்கள். அதை நினைத்தாலே சில நேரங்களில் என் வாயை மூடிக்கொள்ள நான் என் நாக்கையே கடித்துக் கொள்வேன். தேவனின் விருப்பம் அதுதான். 1 தெசலோனிக்கேயர் 4:3, கர்த்தராகிய இயேசுவின் அதிகாரத்தினாலே நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. நீங்கள் தூய்மை உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. <laughs> அந்தப்படி நீங்கள் வேசித்தனத்துக்கு விலகி இருந்து உங்களில் ஒவ்வொருவரும் தனது சரீரத்தை தூய்மையாகவும் கனமுள்ளதாகவும் கட்டுப்படுத்துவதை அறியுங்கள். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் வேசித்தனத்துக்கு விலகி இருந்து உங்களில் ஒவ்வொருவரும் தனது சரீரத்தை தூய்மையாகவும் கனமுள்ளதாகவும் கட்டுப்படுத்துவதை அறியுங்கள். இன்று ஒரு புனிதமான கூட்டத்திற்கு வந்துள்ளீர்கள். நான் சொல்வதை எவ்வளவு பேர் ஏற்கிறீர்கள்? ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் மிகவும் ஆழமான பிரச்சனைகளை நமது வாழ்க்கையில் சந்திப்போம். நம் மனம் போன போக்கில் வாழ்வதற்காக கிருபை இல்லை. தேவனின் வல்லமை அதை வழங்காது. தேவனுடைய அன்பு அநேக பாவங்களை மன்னித்துள்ளது. இயேசு சொன்னார், நீங்கள் என்னை நேசித்தால் என்னை பணிவீர்கள், என்னை பணிந்தால் உங்களை நேசிப்பேன் என்று அவர் சொல்லவில்லை. தேவன் நம்மை நேசிக்கின்றார். நாம் அவரை நேசிக்கிறோம். அவர் புனிதத்தை காண்கிறோம், அதன் அற்புதத்தை அறிகின்றோம். அவர் நமது பிதா என்பதை ஏற்கிறோம். அவர் நம்மில் வாழ்கிறார். எனவேதான் இப்படி சொல்கிறோம், என் தேவனே, என் தேவனே, என் தேவனே, உமது விருப்பம் என் வாழ்வில் நிகழும்.
பரலோகத்தில் உள்ளது போல் உமது விருப்பம் பூமியிலும் நிகழும். தினமும் அவர் நமக்கு உணவளிக்கிறார். யெகோவா ஈரே தேவனால் வழங்கப்பட்டவர். இஸ்ரவேலர்களுக்காக வாழ்ந்த மன்னாவின் கதையை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அது ஒரு நாளில் நிகழ்ந்தது. ஒரே ஒரு நாளில்தான் அது நடந்தது. ஒரு நாளில் ஒரு முறையாவது நாம் தேவனை விசுவாசிப்பதை அவர் விரும்புகிறார். ஒரு தருணத்தில் ஒரு நேரம், ஒரு நாளில் ஒரு முறை தேவனை நாள்தோறும் நாம் விசுவாசிப்போம். நாளைய பற்றிய கவலை உங்களுக்கு வேண்டாம். ஏனென்றால் நாளைய தினத்தில் அச்சமும் கவலையும் வரக்கூடும். தேவன் நமக்கு வழங்குபவர். நமது தேவைக்கு மேல் எதுவும் வழங்கப்பட்டால் அது அழுகி துர்நாற்றம் வீசும். நமது தேவைகள் அதிகம், அவைகளை தேவன் வழங்குவார். நமக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படும் ஒரு விஷயம் பலமாகும், ஆவிக்குரிய பலமாகும். நமக்கு ஆதரவு தேவை, சமாதானம் தேவை, வசதிகள் தேவை, நமக்கு தோழமை தேவை, ஞானம் தேவை, நுண்ணறிவு தேவை. நமக்கு தேவையானவற்றை தேவன் தருவார். எனது தேவன் தாராளமாக கொடுப்பார். என் தேவைகளை அவர் நிறைவு செய்வார். நம் பாதையில் குறுக்கிடுபவர்களை மன்னிப்போம், நமக்கு எதிரானவர்களையும் மன்னிப்போம். தேவன் அதை செய்வதை நீங்கள் விரும்புகிறீர்களா? நான் சொல்வது கேட்கிறதா? நாம் பிறரை மன்னிப்பதைப் போல தேவன் நம்மை மன்னிப்பதை நீங்கள் விரும்புகிறீர்களா? அதுவே அவரது சத்தியம். அதை முக்கியமாக நினைப்போம். இந்த புத்தகத்தை நான் எழுதவில்லை, என்னை அப்படி பார்க்காதீர்கள். மத்தேயு 6:12, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை நீங்கள் மன்னியும். அதற்கான கவலையை நாங்கள் விட்டுவிட்டோம். மத்தேயு 6:14 மற்றும் 15, மனிதருடைய தவறுகளை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால், அவர்களின் ஆபத்தான மனமறிந்த பாவங்களை அவர்களை விட்டு விலகி இருக்கும்படி அவர்களை மன்னித்தால் உங்கள் பரலோக பிதா உங்களுக்கும் மன்னிப்பார். நான் மீண்டும் இதை சொல்கிறேன், மனிதருடைய தவறுகளை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால், மனமறிந்த பாவங்களை அவர்களை விட்டு விலகி இருக்கும்படி அவர்களை மன்னித்தால் உங்கள் பரலோக பிதா உங்களுக்கும் மன்னிப்பார். அதை நாம் எப்போதும் கேட்பதில்லை, உண்மைதானே? உங்களிடத்தில் நான் இருந்தால் எனக்கு எதிராக இருந்தவர்களை மன்னிக்காமல் நான் படுக்கைக்கு செல்ல மாட்டேன். அதில் அக்கறை காட்டுவேன். தேவையான அளவுக்கு நான் அக்கறை காட்டுவேன். நான் நினைக்கிறபடியெல்லாம் உதவ முடியாது, நீங்களும் நினைக்கிறபடி உதவ முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கலாம்.
தேவனே, நீர் எனக்கு செய்தவற்றை அறிந்தபடியால் வெறுப்புணர்ச்சியோடு நான் வாழ மாட்டேன். உங்கள் கிருபையையும் நன்மையும் பெற்றுக்கொண்டு பிறருக்கு எதிராக இருக்க மாட்டேன். உங்கள் சிறிய முகத்தை எடுத்துக்கொண்டு அதை ஒரு போர்வையில் மறையுங்கள். நீங்கள் எழுந்திருப்பதற்கான கிருபையையும் பலத்தையும் தேவன் கொடுக்கும் வரை அப்படியே இருங்கள். பிறகு உங்கள் எதிரியாக உள்ளவரையும் நேசியுங்கள். எனக்கு மேலும் ஒரு நாள் தேவை. என்னுடைய உணர்ச்சிகளை தூண்டாதீர்கள். பிசாசிடமிருந்து என்னை விடுவியும். உங்கள் வாழ்வில் நாள்தோறும் அப்படி ஜெபியுங்கள். என் உணர்ச்சிகளை தூண்டாதீர்கள், பிசாசிடமிருந்து என்னை விடுவியுங்கள். சென்ற வாரம் ஒரு பெண் என்னிடம் சொன்னதை சுருக்கமாக சொல்கிறேன். தன் பெயரை யாரிடம் சொல்லாமல் இருந்தால் அதை சொல்வதாக கூறினாள். பல பல ஆண்டுகளாகவே அந்த பெண் ஒரு கிறிஸ்தவராக வாழ்ந்து வந்தவள். அவள் ஒரு நடுத்தர வயது பெண். நான் அறிந்த வரையில் அவள் ஒரு கிறிஸ்தவராக உள்ளவள், அதாவது நீண்ட கால கிறிஸ்தவர். ஆனால் அவள் மனதில் ஒரு பிரச்சனை இருந்தது. அவளுக்கு கணவனை பிடிக்கவில்லை. அவள் சொன்னாள், எனக்கு அவரை பிடிக்கவே இல்லை, சுத்தமாக பிடிக்கல. அவள் மணமுடித்து 45 ஆண்டுகளாகிவிட்டது, ஆனாலும் அவரை பிடிக்கவில்லை. நான் சொல்வதை கேளுங்கள். ஆனால் தன் இருதயத்திலிருந்து அந்த பிரச்சனையை தேவனிடம் அவள் கேட்கவில்லை. அதற்கான கதவு திறந்திருந்தது. ஒரு நாள் அவளுக்கு தெரியாத ஒரு நபரிடமிருந்து கம்ப்யூட்டரில் அவளுக்கு ஒரு செய்தி வந்தது. ஹாய், உன்னுடைய தவறை நீ திருத்திக்கொள். அதற்கு அவள் பதில் சொன்னாள், ஹாய், நான் முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. அது ஒரு நீண்ட கதை, அது நீண்ட நாட்களாக உள்ளது. அவள் சொன்னதை இப்போது சொல்கிறேன். அவளுடைய கணவன் $2,00,000 திருடிவிட்டானா. அந்த பெண் மறுரூபம் எடுத்தாள், பரிசுத்தாவியில் ஞானம் பெற்றாள், திருச்சபைக்கு சென்றாள். <laughs> ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்முடைய மனதில் பல விஷயங்கள் இருக்கும். அவற்றை ஒதுக்கி விடாதீர்கள். சிறிய நரிகள் திராட்சையை விழுங்கும். தேவனுக்கு முன்பாக உங்கள் மனதை சுத்தமாக வையுங்கள். அதை நீங்கள் செய்யாவிட்டால் பிசாசு உங்களுக்கு எதிராக நிச்சயமாக செயல்படுவான். அந்த பெண் சொன்னாள், அதை நான் தான் செய்தேனா என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. ஏனென்றால் அதில் குறையில்லை. குறையில்லாமல் வாழ தினமும் ஜெபியுங்கள். தேவனே, என்னை பிசாசிலிருந்து விடுவியுங்கள். தீயவரை எனக்கு காட்டுங்கள். என்னிடம் சரியாக நடக்காத மக்களிடமிருந்து விலகிட எனக்கு உதவுங்கள். எனக்கு உதவும் தேவனே, எனக்கு நல்ல நண்பரையும் தீயவரையும் காட்டும்.
உணர்ச்சிக்கு உட்படாமல் இருப்பதற்கு எனக்கு உதவி செய்யும். துன்பத்தோடு சீஷர்கள் உறங்கும்போது இயேசு சொன்னார், உணர்ச்சி வசப்படாமல் இருக்க உங்களால் எழுந்து ஜெபிக்க முடியாதா என்று. உங்களுக்கு பெரிய அளவிலான தூண்டுதல் வரும் வரை காத்திருக்காதீர்கள். அதனால் உங்களுக்கு குழப்பம்தான் ஏற்படும். தினமும் ஜெபியுங்கள். உணர்ச்சி ஏற்படாதபடி வழி நடத்தும். பிசாசிடமிருந்து எம்மை விடுவியும். ஏன்? ஏனென்றால் உங்களுக்கு மட்டுமே அதை செய்யும் வல்லமை உண்டு. பிரார்த்தனை உண்மையில் அது ஒரு அற்புதமான நம் சலுகை. முதலில் நமக்கு இருக்க வேண்டியது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் நம்முடைய சந்தோஷத்தை இழக்கவே கூடாது. தேவன் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நமது அன்பான தகப்பன். அவர் நம் வாழ்க்கையில் செயல்படுகிறார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பிரார்த்தனையின் வல்லமையை பற்றி உங்களுக்கு கற்பிக்க விரும்புகிறார். அதை உண்மையாகவே நான் அனுபவிக்கிறேன்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.